நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை நாகலிங்கம் தெருவை சேர்ந்தவர்தான் ஐம்பத்தோரு வயதான பாட்ஷா. காங்கிரஸ் பிரமுகரான இவருக்கு கொரட்டி கிராமத்தில் சொந்தமாக சொகுசு பண்ணை வீடு உள்ளது. இந்த பண்ணை வீட்டில் பாலியல் தொழில் நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து ஏஎஸ்பியான ஸ்டாலினின் தலைமையிலான தனிப்படை போலீசார் பண்ணை வீட்டுக்கு விரைந்து அதிரடியான சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பண்ணை வீட்டில் ஜெயஸ்ரீ என்ற பெண் மட்டுமே இருந்துள்ளார். அவ்- அ- அவ்வளவு பெரிய பண்ணை வீட்டில் வேறு யாரும் இல்லாதது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அந்த பெண்ணிடம் போலீசார் விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் திருச்சி, கோவையிலிருந்து இரண்டு பெண்களை பாலியல் தொழிலுக்கு அழைத்து வந்ததாகவும் அறையினுள்தான் அவர்கள் இருப்பதாகவும் கூறியுள்ளார். போலீசார் பண்ணை வீட்டில் பூட்டிய அறையை திறந்து பார்த்தபோது அங்கு பாலியல் அங்கு பிரபல தொழிலதிபரும் காங்கிரஸ் பிரமுகருமான பாஷா ஒரு பெண்ணுடன் அரை நிர்வாண கோலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. பெண் வன்கொடுமை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த குன்றக்குடி போலீசார் பெண் புரோக்கரான ஜெயஸ்ரீ மற்றும் கட்சி பிரமுகரான பாஷா ஆகிய இருவரையுமே அதிரடியாக கைது செய்தனர். பண்ணை வீட்டிலிருந்த ஒரு சொகுசு கார், மூன்று மொபைல் போன்கள் மற்றும் பதினைந்து பீர் பாட்டில்கள், நான்கு மது பாட்டில்கள் உள்ளிட்டவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். பிரபல தொழிலதிபரும் காங்கிரஸ் பிரமுகருமான பாட்ஷா அழகிகளுடன் மதுபோதையில் உல்லாசமாக இருந்தபோது கைது செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.